இராமநாதபுரத்தில் 27 வயது அடங்கிய பெண் உறுப்புத்தானம். பலருக்கு உயிர் கொடுக்கும் மனிதாபிமான செயல். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா கொல்லங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய சந்தியா என்ற பெண்மணி சில நாட்களுக்கு முன் ஏற்பட்ட சாலை விபத்தில் தீவிரமாக காயமடைந்தார். அவருக்கு இராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் மருத்துவர்களின் முயற்சிகளுக்கு பின் அவர் மூளைச்சாவு அடைந்ததாக உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அவரது உறவினர்கள் பிறருக்கு உயிரளிக்கும் நோக்கில் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க சம்மதம் தெரிவித்தனர். தமிழக அரசு உறுப்பு மாற்று ஆணையம் டிரான்ஸ்டான் அறிவுறுத்திய பட்டியலின் அடிப்படையில் 30ஆம் ஆகஸ்ட் 2025 அன்று உறுப்புகள் பெறப்பட்டு காத்திருப்பு பட்டியலில் உள்ள நோயாளிகளுக்காக பாதுகாப்பாக மாற்று அறுவை சிகிச்சை மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த உறுப்புதான அறுவை சிகிச்சை இராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் அமுதா ராணி அவர்களின் மேற்பார்வையில் மேற்கொள்ளப்பட்டது. மயக்க மருத்துவப் பிரிவு இணை பேராசிரியர் சுகுமார், நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் பரணிதரன், சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் அறிவழகன், அறுவை சிகிச்சை பேராசிரியர் சரவணன் ஆகியோர் அடங்கிய மருத்துவக் குழுவினர் இதில் பங்கு பற்றினர். Nam Nadu TV News செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.